ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விளாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்குது. போயிட்டு 1 or 2 days நம்ம வந்து அங்கே ஸ்டே பண்ணிட்டு தான் வரப்போகிறோம். குட்டிமாவும் விட்டுட்டு போகலான்னு தான் பிளானு. ஆனால் குட்டிமா வந்து நேற்று நைட்டே சொல்லும் போது அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அவங்கள கூட கூட்டிகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். ஜெய்குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 டைம் என்னை விட்டுட்டு இருந்து பழகிட்டான். சரி அதனால் அவனை விட்டுட்டு போகலாம், ஒரு 1 டேஸ் தானே, சரி வந்துடலான்னு சொல்லிட்டு அவனை விட்டுட்டு போகலான்னு பிளான் பண்ணிட்டேன். சரி இருந்தாலும் விட்டுட்டு போகிறதுக்கு மனசு இல்லை. சரி அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்யலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். 10 கிராம் அளவுக்கு அகர் அகர் எடுத்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு 1/4 மணி நேரம் போல் தண்ணியில் நல்லா அது ஊறட்டும். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா 1/2 லிட்டர் அளவுக்கு திக்கான பால் எடுத்து காய வச்சிட்ருக்கேன். பால் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்ச அகர் அகரை வந்து நம்ம இந்த காய்ச்சின பால்லே போட்டு கொதிக்க வைக்க போகிறோம். அகர் அகர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அது கரைஞ்சிடும். அது கரையிற வரலையுமே நம்ம வந்து பாலை நல்லா சூடு பண்ணணும். ஒரு 10 நிமிஷம் போலவாது டைம் எடுத்துக்கும். அகர் அகர் வந்து நல்லா கரைஞ்சாதான் நமக்கு பீஸ் போட ரொம்பவே சூப்பராக வரும். அகர் அகர் வந்து நார்மலாக டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே கிடைக்கிது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அகர் அகர் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரையட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ளேவருக்காக கஸ்டர்ட் பவுடர் நான் எடுத்திருக்கேன். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் வந்து 40 ரூபா. கஸ்டர்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வெனிலா ஃப்ளேவர் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு வந்து கஸ்டர்ட் பவுடர் வேணாம்னு நினச்சிங்கன்னா ரோஸ் எசன்ஸு, ரோஸ் மில்க்கு, பாதாம் பவுடர் இந்த மாதிரி ஏதாச்சும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கஸ்டர்ட் பவுடர் தான் எடுத்துக்கிறேன். இதோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கிட்டு பால் இல்லைன்னா நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தான் சேர்த்துருக்கேன். கலந்துட்டு கொதிச்சிட்ருக்க பாலில் வந்து இந்த மிக்சரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இதை கிண்டி விட்டுடலாம்.
ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காகிடும். நல்லா ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளேவர் பயங்கரமாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ஊற்றி வச்சிட்றேன். இதை ஊற்றிட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லை 1 மணி நேரம் போல் அப்படியே விட்டுடலாம். நல்லா செட் ஆகிடும். தேவைப்பட்டால் ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில்லுன்னு கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போ அடுத்தது சமைக்க ஆரம்பிச்சிடுறேன். நேற்று வந்து பார்த்திங்கன்னா காளான் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி, அதை வந்து இன்றைக்கி சமைச்சிடலான்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஜெய்குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா காளான் ரொம்பவே பிடிக்கும். நான் எந்திரிக்கும் போது பார்த்திங்கன்னா யாருமே எந்திரிக்கல, நான் மட்டும்தான் எந்திரிச்சு சமைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா ஸ்கூல் லீவ் விட்டதுலேருந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ரொம்ப நேரம் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி நம்ம வெளியில் போகணும் அப்படிங்கிறதுனால நான் மட்டும் கொஞ்சம் நேரமாக எந்திரிச்சு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். காளான் வந்து பார்த்திங்கன்னா கிரேவி மாதிரி ரெடி பண்ணிட்டேன். காளான்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாதமும் வடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாத்திரம் கொஞ்சம் இருந்துச்சு. சரி, அதுவும் கையோடு விளக்கலான்னு சொல்லிட்டு விளக்கிட்டேன். நான் விட்டுட்டு போனால் அத்தை செய்வாங்க, இருந்தாலும் வயசான காலத்தில் அவங்களுக்கு ரொம்ப சிரமம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னுடைய வேலை என்னவோ அதை நானே முடிச்சிட்டேன். நேரமாக கிளம்பலான்னு சொல்லி தான் ரெடி ஆகிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துருச்சு. சரி, குடத்தெல்லாம் கழுவலான்னு சொல்லிட்டு அதையும் விளக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி தெளித்து வாசல்லாம் கூட்டிட்டேன். என்னுடைய கணவர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பிடிச்சிட்டு இருந்தார். இதுதான் ஃபஸ்ட்டு டைம் என்னை வந்து தனியாக வெளியில் விடுறாரு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மீட்டிங் எதுவும் நான் அட்டன் பண்ணதில்லை. இதுதான் ஃபஸ்ட்டு டைமு. அவங்கள தண்ணி பிடிக்க சொல்லிவிட்டு வீட்டு வேலைலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டிமா வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்கள எழுப்ப வச்சுட்டு அவங்களையும் நான் ரெடி பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் ரெடி ஆகிட்டேன். குட்டிமா வந்து நம்ம கூட கூட்டிகிட்டு போக போகிறோம், இந்த புட்டிங் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கட்டும்னு சொல்லிட்டு இதை வந்து கொஞ்சம் கட் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு பீஸ் போட்டுட்ருந்தேன். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக அழகாக வந்திருக்குன்னு. நீங்களும் இதே போல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டிமாட்ட வந்து ஒரு பீஸ் கொடுத்ததுக்கப்புறம் அவங்களும் சாப்பிட்டுட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் குட்டிமாவுக்கு குட்டி பாக்ஸில் 2 பீஸ் எடுத்து வச்சுக்கிட்டேன். ரெடி ஆகிட்டு ஜெய்குட்டிகிட்ட பாயின்னு சொல்லும் போது கொஞ்சம் ஃபீல் பண்ணான். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவனை விட்டுட்டு இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவன் ஊரில் இருப்பான், நான் இங்கே தனியாக இருப்பேன். அதனால் அவனுக்கு தெரியல. இந்த டைம் ஃபஸ்ட்டு டைம் அவனை வீட்டில் விட்டுட்டு நான் வந்து வெளியில் கிளம்புறேன். அதனால் கொஞ்சம் ஃபீல் பண்ணான். இருந்தாலும் ஓரளவுக்கு சமாதானப்படுத்திட்டு கிளம்பிட்டோம். வீட்டிலேருந்து ஒரு 7:15 போல் கிளம்புனேன். அங்கே பஸ் ஸ்டாப் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டிமாவுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கலான்னு சொல்லிட்டு என்னுடைய கணவர் வந்து குட்டிமாவுக்கு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சிஸ்டருக்காக வெயிட்டிங். அவங்களும் என்னோடய வந்து ட்ரைனிங் வரப்போகிறாங்க. அதனால் சேர்ந்து போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அவங்களும் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வந்து எடுக்க கொஞ்சம் டைம் ஆகிடுச்சி. குட்டிமா வந்து என் கூட தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்பா கூடயே போகிறோமான்னு சொல்லிட்டு ரொம்பவே சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நினச்சாங்கன்னே தெரியல. சடனாக வந்து அவங்க அப்பா கூடயே போகிறேன்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டாங்க. எனக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி, அங்கே வந்து அழுதுட்டு இருந்தாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நானும் அனுப்பி வச்சுட்டேன்.
ஜெய்குட்டி கூட 2-3 டைம் என்னை விட்டுட்டு இருந்திருக்கிறான். ஆனால் குட்டிமா வந்து இதுதான் ஃபஸ்ட்டு டைமு. கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் பழகி தான் ஆகணும்னு சொல்லிட்டு மனசை கொஞ்சம் தைரியப்படுத்திட்டு கிளம்பிட்டேன். இது ஒரு பக்கம் கஷ்டமாக இருந்தாலும் பஸ்ஸில் ஏறி உக்காந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸு சுற்றி சுற்றி போகும்போது எனக்கு தலையை சுற்ற ஆரம்பிச்சிடுச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணும்போது எனக்கு நிறைய நெகட்டிவ் மைண்ட் இருக்கும். அது இல்லாமல் அந்த ஏற்காடு வந்து மலை இல்லைங்களா, ரொம்பவே வந்து ரோடெல்லாம் ரொம்பவே சுற்றி சுற்றி தான் போணுச்சு. மேலேருந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே பயமாக இருந்துச்சு எனக்கு. ஆனால் மலை பகுதியெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஃபஸ்ட்டு டைம் ஏற்காட்டுக்கு வரேன். நான் வந்து சேலத்தில் தான் இருக்கேன். ஆனால் ஒரு டைம் கூட நான் வந்து ஏற்காட்டுக்கு வந்ததே இல்லை. ஏற்காட்டில் நிறைய ஸ்டாப்லாம் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அந்த மாதிரிலாம் பஸ் ஸ்டாப் எதுவுமே இல்லை. சேலம் அடிவாரத்தில் நின்றுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ஏற்காட்டு மலையில் தான் வந்து நிற்கிது. மேலே பஸ் ஸ்டாண்டில் தான் வந்து பஸ்ஸே வந்து ஸ்டாப் ஆகுது. மீட்டிங் வந்து 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கே இங்கே வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸில் போகும்போதே மணி வந்து 9:15 ஆகிடுச்சு. பஸ்ஸை விட்டு இறங்கும் போதெல்லாம் 9:15. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. பஸ் ஸ்டாண்ட் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு நான் நினச்சேன். ஆனால் ரொம்பவே குட்டியாக தான் இருக்குது. ஏற்காடு வந்தாச்சு. ஏற்காட்டில் எந்த பிளேஸ்க்கு நம்ம போகணுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்காட்டில் இருக்கிற மான்போர்ட் ஸ்கூல் தாங்க. ஸ்கூலை கேட்டு கரெக்டாக வந்தாச்சு. பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. இங்கேவா நமக்கு மீட்டிங், இந்த இடத்துல நம்ம தங்க போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் நினச்சேன். உள்ளே போனோடனே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்தவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கேயே எல்லாம் ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரூமு. ரூம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நீட்டாக சூப்பராக க்ளீனாக இருந்துச்சு. நம்மள மாதிரியே நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் எல்லாத்துக்குமே வந்து ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. எனக்கு கொடுத்த ரூம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 216. வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வர சொல்லியிருந்தாங்க. சரின்னு அங்கே வந்து டைனிங் ஹாலுக்கு போயிருந்தோம். ஒரு 100-150 பேர் சாப்பிட்ற அளவுக்கு பெரிய செட்டிங் அது. ரொம்பவே பார்க்க நல்லா இருந்துச்சு. காலையில் நமக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சிட்டாங்க. என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தோசை, உப்புமா, வடை வந்து தீந்துருச்சு. அது கூட சாம்பார், சட்னி, ப்ரெட்டு, ஜாம் இருக்குது. நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு பிளேட்டை மட்டும் தான் பிடிச்சிட்ருக்கேன். என் கூட ட்ரைனிங் வந்த இன்னொரு சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்துட்டு சேவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டீ காஃபிலாம் எனி டைம் இருக்குது. நமக்கு எப்போல்லாம் தேவையோ நம்ம அப்போல்லாம் வந்து எடுத்துக்கலாம். அப்புறமா கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்து சாப்பிட்டாச்சு. எனக்கு வந்து டீ காஃபிலாம் சாப்பிட்ற பழக்கம் இல்லை, அதனால் நான் அதெல்லாம் எடுத்துக்கல.
இந்த மீட்டிங் என்ன மீட்டிங்குன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் மூலம் பெண்களின் பொருளாதாரத்தை வந்து மேம்படுத்தும் திட்டம் தான் இது. அதாவது வீட்டில் பெண்கள் வந்து சிறு தொழிலெலாம் செய்வாங்க இல்லைங்களா, அவங்களுடைய பிஸ்னஸை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகிறது தான் இந்த திட்டத்தின் நோக்கம். இந்த மாதிரி கவர்மெண்ட் சலுகையெல்லாம் வந்து மக்களுக்கு கொண்டுட்டு போய் கொடுக்கறதுக்காகவே நிறையா குழு வந்து நடந்துகிட்ருக்கு. அந்த குழுவிலேருந்து மக்களுக்கு கண்டிப்பாக அந்த தகவல் எல்லாம் போய் சேர மாட்டேங்குது. அதாவது ஃபஸ்ட்டு டைமே வந்து பார்த்திங்கன்னா நானாக தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த மீட்டிங் அட்டன் பண்ணேன். எனக்கு வந்து யாருமே இந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கவே இல்லை. நான் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இது என்னான்னு சொல்லி அவங்கக்கிட்ட கேட்டு அதுக்கப்புறமா தான் இந்த மீட்டிங்க்கு போய் அட்டன் பண்ணேன். அதுலேருந்து செலக்ட் ஆகிட்டு அடுத்தடுத்த டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்தே நமக்கே வந்துட்டு இன்ஃபர்மேஷன் பண்ணிட்டாங்க. இந்த டைமுக்கு நான் போகும்போதும் பார்த்திங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்தே நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. அதனால தான் இப்போ வந்து நான் ஏற்காட்டுக்கு வந்திருக்கேன். நான் வந்து எல்லா இடத்துக்கும் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் போகலை அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்மேஷன் கிடச்சி தான் இந்த மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்காங்க. இந்த கிராமத்தில் இருக்க குழுவில் தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த இன்ஃபர்மேஷன்லாம் போக மாட்டேங்குது. நிறைய சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாங்களும் கலந்துக்கணும் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுட்டு கலந்துக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக மகளிர் குழுவில் வந்து இருக்கணும். ஏன்னா இப்போலாம் வந்து குழுவில் இருக்கவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பஞ்சாயத்து ஆஃபீஸில் இருக்க குழுக்கிட்ட சொல்லி வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஏதாச்சும் கவர்மெண்ட் சலுகை கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு போனதாங்க நான். நிறைய பேர் வந்து நிறைய அழகு சாதனை பொருட்கள்லாம் செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹெர்பல் ப்ராடக்ட்லாம் நிறைய பேர் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அழகு சாதன பொருட்கள்லாம் நிறைய பேர் வந்து செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சிலைலாம் வந்து செஞ்சிட்ருக்காங்க. அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் மட்டும் இல்லாமல் 4-5 மாவட்டத்துலேருந்து எல்லாம் சேர்ந்து வந்திருந்தாங்க. கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீலகிரி, இன்னும் 2-3 மாவட்டத்துலேருந்து வந்திருந்தாங்க. மீட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகும் போதே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர மழைங்க. எனக்கெலாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக குளிரவே ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு வந்து ஜில்லுன்னு கிளைமேட் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ரூம்லேயுமே வந்து ஃபேன் எதுவுமே இல்லை. ஆனால் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக குளிர் இருந்துகிட்டே இருக்கும் போல். ஏசி செட் பண்ணியிருந்தால் எப்படி இருந்திருக்குமோ அதே மாதிரி நல்லா ஜில்லுன்னு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மதியம் லன்ச் என்னென்னு பார்க்கலாம். புதினா ரைஸ் செஞ்சுருந்தாங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் சேவ் பண்ணிக்கல, பிளேட்டு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து என் கூட வந்திருந்த அக்கா அவங்களே வந்து எனக்கு சேவ் பண்ணாங்க. அது கூட வந்து வெள்ளை சாப்பாடு ரைஸு, அது கூட மட்டன் குழம்பு. லன்ச் எடுத்துக்கும் போதுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருந்தேன். நமக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்துட்டாங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா சிக்கனில் வந்து ஏதோ ஃப்ரை பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. இது பேர் எனக்கு என்னன்னு தெரியல. சிக்கன் சில்லி இல்லை, இது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் வந்து ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியல். இது வந்து பார்த்திங்கன்னா சோயாபன் கிரேவி, வெள்ளை சாப்பாட்டுக்கு பருப்பு சாம்பார், கூட வந்து ரசம், ஆனியன் ஃப்ளேவரில் சிப்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸ்வீட்காக ரசமலாய் வச்சுருந்தாங்க. மதியம் லஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஒரு ஸ்வீட் இருக்கும் போல். அது கூட வாழைப்பழம் அந்த சைடில் இருக்குது. நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேணுங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். சரி, சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு போய் வச்சிடலான்னு சொல்லிட்டு ரசமலாய் ஒரு கப்பில் ஊற்றி எடுத்துகிட்டு போய் உட்காந்து ஃப்ரீயாக சாப்பிட்டாச்சு. உண்மையாலுமே ஃபுட்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளேஸ் ரொம்பவே பிடிச்சி போச்சு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு அழகை வந்து நான் பார்த்ததே கிடையாது. கேட்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ரீனாக வச்சுருக்காங்க. சூப்பராக வந்துட்டு ஒவ்வொரு செடியும் அழகாக வளர்த்துட்ருக்காங்க. பார்க்க நல்லா இயற்கையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்ப மீட்டிங்லாம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடியோ ஷூட் நடந்துட்டு இருந்துச்சு. வீடியோ ஷூட் ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கும் போது நம்மளோட ஷூட் வந்து கொஞ்சம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம வாழ்கிற வாழ்க்கை வந்து ரொம்பவே சிம்பிள். ஒரே ஒரு வீட்டுக்குள்ளே வந்துட்டு இதுதான் நம்ம உலகம் அப்படின்ற மாதிரி வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த மாதிரி பிளேஸுக்கெலாம் போகும்போது ரொம்பவே மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. இதுக்காகவே நம்ம நிறையா சாதிக்கணும், இன்னும் நம்மளுடைய டேலண்டை வந்து வளர்த்துக்கணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு நிறையவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பிறக்கும் போது வந்து ஏழையாக பிறந்திருக்கலாம், அது நம்மளுடைய தப்பு கிடையாது. ஆனால் கண்டிப்பாக இந்த உலகத்தை விட்டு போகும்போது நமக்கான ஸ்டேட்டஸ் அதை வந்து நம்ம கண்டிப்பாக உருவாக்கணும். அந்த மைண்ட் செட் எனக்கு உருவானதுக்கு அப்புறமா தான் நான் வந்து என்னுடைய வாழ்க்கையிலே அடுத்தடுத்த லெவலுக்கு வர ஆரம்பித்தேன். கண்டிப்பாக எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறது நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையாக மாறும். இன்னும் என்னால் என்ன முடியுதோ அதை நான் வந்து கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுவேன். இந்த காம்பவுண்டுக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னாவே நமக்கு உலகமே மறந்துடும். அந்த அளவுக்கு வந்து நேச்சுரலாக வந்து இந்த பிளேஸ் இருக்குது. பில்டிங்குமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பெரிய ஸ்கூலு. இந்த ஸ்கூலில் வந்து உள்ளூரில் இருக்கவங்க யாருமே உள்ளே வந்ததே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இவ்வளோ பெரிய இடத்துல நம்ம ஸ்டே பண்ணியிருக்கோம் அப்படிங்கும் போது நினச்சாவே நமக்கு சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு டின்னர். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ன டின்னர்னால் சப்பாத்தி, அது கூட எக் நூடுல்ஸ், அதுக்கப்புறம் காலிஃப்ளவர், பீன்ஸ், கேரட்லாம் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சிக்கன் மஞ்சூரியன் நினைக்கிறேன். இது கொஞ்சம் லைட்டாக ஸ்வீட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இது கூட ஒயிட் ரைஸ், அதுக்கு தொட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பருப்பு சாம்பார், ரசம், அதுக்கப்புறம் வெஜிடேரியன் சூப்பு, வெஜ்ஜு சூப்பு இருக்குது இல்லைங்களா அது.
வழக்கம் போல் ஊறுகாய், ப்ரெட்டு, ஜாமு, பழம் அப்படின்னு இருந்துச்சு. சரி, அதில் கொஞ்சம் போட்டு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் ரூமுக்கு போயிட்டேன். நம்ம வீட்டில் குழந்தைங்களோட சேர்ந்து படுத்துட்டு இங்கே வந்து தனியாக படுக்க தூக்கமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒரு ரூமில் நான் மட்டும் படுக்க எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஒரு 12 மணி போல் ஆயிடுச்சு எனக்கு படுத்து தூங்கவே. ரொம்பவே குளிராக இருந்துச்சு. இந்த பெட்ஷீட் இழுத்து போட்டு படுத்து தூங்கும் போது நல்லா சூப்பராக தூக்கம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் காலையில் வந்து பார்த்திங்கன்னா நேரமாக எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஆகிட்டேன். ஏன்னா வந்துட்டு நேற்று நிறைய இடத்துல வந்து நம்ம சுற்றி பார்க்கல, நிறைய என்ன ஒர்க் இருக்குதுன்னு சொல்லிட்டு நேரமாக ரெடி ஆகிட்டு
பிரேக்ஃபாஸ்ட்டு பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு 8 மணி போலலாம் கீழே போயிட்டேன்.
அங்கே போயிட்டு என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு பார்த்தா இட்லி, அது கூட வெண்பொங்கல், சட்னி, சாம்பார், மெதுவடை, ப்ரெட் ஜாம், அதுக்கப்புறம்
எக்கு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எக்கு எடுத்துக்கல. நான்லாம் வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன தான் நேரமாக எழுந்திரிச்சி எல்லா வேலையும் முடித்தாலும் கூடமே 8 மணிக்கெலாம் நான் சாப்பிட்டதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எப்படியும் 9-10 மணி ஆகிடும். இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிறதுனால 8 மணிக்கே நேரமாக பிரேக்ஃபாஸ்ட் வந்து பண்ணுறேன். வேலைக்கு போயிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைமுக்கு நமக்கு சாப்பிட்டு பழக்கம் இருக்கும். நம்ம வீட்டிலே இருக்கிறதுனால கரெக்டான டைமுக்கு சாப்பிட்றதே கிடையாது. அது வந்து இன்றைக்கி தான் எனக்கு தோணுச்சு, வீட்டில் இருக்கும்போது நம்ம என்றைக்குமே இந்த டைமுக்கு நம்ம சாப்பிட்டது இல்லைல்ல அப்படின்ற மாதிரி தோணுச்சு. வேலைக்கு போகிறவங்களாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 8 மணினா 8 மணிக்கு கரெக்டாக சாப்பிடுவாங்க. நாமெல்லாம் அப்படி கண்டினியூவாக அந்த டைமுனா கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா இங்கே வந்து செடியெலாம் வளர்த்துட்டு இருந்தாங்க. அந்த செடியெலாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். பாருங்கள் என்னென்ன செடி வளர்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நூக்குல். நூக்குல் செடி ரொம்பவே சூப்பராக வளர்த்துருக்காங்க. இதுவரையும் நாம் வந்து நூக்குல் வளர்த்ததில்ல. இந்த டைம் கார்டனிங் போட்டால் நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நூக்குலுக்கு அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி வளர்த்துருந்தாங்க. முள்ளங்கியுமே ரொம்ப சூப்பராக அழகாக க்ரீனாக வளர்ந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் லெமன். இது வந்து பார்த்திங்கன்னா என்னன்னு எனக்கு தெரியல, கீரையாக இருக்குமா இல்லை வந்து முட்டைக்கோஸாக இருக்குமா? முட்டைக்கோஸ் லீஃப் வந்து வேறு மாதிரி இருக்கும். இது என்னன்ட்டு எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, மிளகா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து நாற்று விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர்லாம் ரொம்ப சூப்பராக வளர்த்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பழஞ்செடியுமே இருந்துச்சு, சப்போட்டா, அதுக்கப்புறம் கொய்யாலாம் இருந்துச்சு. சப்போட்டாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில காயுமே இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர். ஒரு சில இடத்துல வந்து பூ பூத்துருக்கு, ஒரு சில இடத்துல வந்து இப்போ தான் சின்ன சின்ன செடியாக இருக்குது. எவ்வளோ அழகாக கார்டனிங் வந்து செட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரும்பு செடியுமே வச்சுருந்தாங்க. கரும்புமே பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. காலிஃப்ளவர் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே விதைக்காக ஒரு சில செடி விட்டுருவாங்க போல். நிறைய செடி பார்த்துருந்தேன், அதே மாதிரி விதைக்காக விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் பாவக்காய் கொடியெலாம் இருந்துச்சு. பாருங்கள், இது பாவக்காய். இது வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் வந்து விதைக்காக 2-3 செடி விட்டுருக்காங்க.
இருக்கிற செடியிலே வந்து காலிஃப்ளவரும் முட்டைக்கோசும் வளர்க்குறது தான் பெரிய கஷ்டம். ஏன்னா அதில் வந்து நிறையா வந்து புழு வரும். அந்த புழு தாக்கம்லாம் இல்லாமல் வளர்க்குறது பெரிய விஷயந்தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதில் வந்து பூ பூத்துருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நெல்லி மரம். அதுக்கப்புறம் அங்கங்கே வந்து கத்திரிக்காய் செடியுமே இருந்துச்சு. கத்திரிக்காய் பார்க்கும்போது எவ்வளோ ஆசையாக இருந்துச்சு எனக்கு. ஏன்னா என்னுடைய கார்டனிங்கில் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் தான் நான் அதிகமாக வச்சுருப்பேன், உங்களுக்கே தெரியும். அது என்னமோ தெரில ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து மற்ற காய்களை விடவே கத்திரிக்காய் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு ஒரு சில இடத்துல முளைச்சிருக்கு, ஒரு சில இடத்துல வந்து செடி கொஞ்சம் பெருசாக வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய செடி போட்டிருந்தாங்க. இதெல்லாம் என்ன செடின்னே எனக்கு தெரியல. கத்திரிக்காய் வந்து பாருங்கள் நல்லாயிருக்கு. இது வந்து ஊதா கத்திரின்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஒரு சில இடத்துல வந்து பிஞ்சு வச்சுருக்கு. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. சீக்கிரமாக நாமளும் கார்டனிங் வைக்கணும் அப்படின்றது எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தோட்டம் வந்து அமைக்க போகிறோம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா பூச்செடியுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு பாருங்கள். அங்கங்கே ஒவ்வொரு கலர் பூச்செடியுமே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சியுமே நல்லா வளர்த்திட்டு வராங்க. நல்லா களைகள்லாம் இல்லாமல் நல்லா அழகாக கொத்தி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கங்கே மிளகாய் செடியுமே வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கண்ணுக்கு நிறைவாக நல்லா அழகாக இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு மீட்டிங்க்கு வந்துட்டேன். இந்த ஜுவல் வந்து பார்த்திங்கன்னா மண்ணில், களிமண்ணில் செஞ்சது, கிளே சொல்லுவோம்ல, அதில் செஞ்சது. ரொம்ப அழகாக சூப்பராக செஞ்சு பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. இது ஒரு செட்டு வந்து பார்த்திங்கன்னா 700லேருந்து 800 வரையும் வரும்னு சொல்லியிருந்தாங்க. மண்பானை எந்த ப்ராசஸில் செய்கிறாங்களோ அதே மாதிரி தான் இந்த ஜுவல்லுமே செய்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்கள ஃபோட்டோ ஷூட், வீடியோ ஷூட்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளை வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளோட தேவைகள் என்னவோ அதை நம்ம வந்து அவங்கக்கிட்ட சொல்லலாம். இந்த மீட்டிங் வந்து அதுக்காக தான். என்னோடய தேவைகள் என்னன்னு அவங்கக்கிட்ட சொன்னோன்னா அதை வந்து பூர்த்தி செய்வாங்க. நான் சொல்லியிருக்கேன். பார்க்கலாம், அடுத்த மீட்டிங் வந்து செலக்ட் ஆகியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம போகலாம். அவங்களே நமக்கு இன்வைட் பண்ணுவாங்க. மீட்டிங்லாம் முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 மணி போல் எல்லா மீட்டிங்கும் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் காம்பவுண்டுக்குள்ளே இருந்த ஒரு சில பிளேஸை வந்து நானும் பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இதை பார்த்துட்டு இருந்தேன். உண்மையாலுமே மக்கள் வந்து அப்படி வாழ்ந்திருக்காங்க. எனக்கு இதை பார்க்கும் போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. காம்பவுண்ட்குள்ளேயே எப்படி இவ்வளோ ஒரு அழகை கொண்டு வந்து வச்சுருந்தாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ரிலாக்ஸுக்காகவும் நிறைய பிளேஸ் வந்து செட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பிளேஸ் கிடச்சா கண்டிப்பாக நம்ம வெளி உலகத்துக்கே போக மாட்டோம். ஏன்னா அப்படி இருக்குது. ரொம்ப அமைதியாக இயற்கையை ரசிச்சுக்கிட்டே ஒரு வாழ்க்கை வாழலாம். அந்த தண்ணி இருக்கிற பிளேஸ் காட்டினோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து எப்பயுமே தண்ணி வற்றவே வற்றாதான், எப்பயுமே கொஞ்சமாவது தண்ணி இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்னை வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் வீடியோ ஷூட் எடுத்திருந்தாங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குன்னு.
இந்த மீட்டிங் பார்க்குறவங்க யாராச்சும் என்ன மாதிரி மீட்டிங் வேறு மாவட்டத்தில் போயிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்த டைம் வந்து மெட்ராஸ் தான் மீட்டிங் வந்து போட போகிறாங்க. சப்போஸ் அப்படி வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக நம்ம நேரில் மீட் பண்ணலாம். இந்த இடத்தெல்லாம் வந்து சுற்றி பார்த்துட்டு இங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதியம் லஞ்ச் டைம் ஆகிடுச்சி. லஞ்சை முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு லஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். சிக்கன் பிரியாணி, வெஜ் பிரியாணி. நான் வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வெஜ் பிரியாணி மட்டும் தான் இருந்துச்சு. சிக்கன் பிரியாணி தீந்துருச்சு. அச்சச்சோ அதுக்குள்ளே தீந்துருச்சான்னு நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்பவும் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அப்புறம் சிக்கன் பிரியாணி ஒரு கரண்டி, வெஜ் பிரியாணி ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டேன். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக டைமுக்கு சாப்பாடெலாம் ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி நம்ம வீட்லேயே யாராவது செஞ்சு கொடுத்தா கூட சாப்பிட நல்லாயிருக்கும். ரெகுலராக நாமளே சமைச்சு நாமளே சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக போரிங்காக தானே இருக்கும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் சில்லி, ரைத்தா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளை சாப்பாடு, அதுக்கு வந்து தொட்டுக்க முட்டைக்கோஸ் பொரியல், பருப்பு குழம்பு, ரசம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா வீல் சிப்ஸு வந்து பொரித்து வச்சுருந்தாங்க. இது முடிச்சதுக்கப்புறம் ஸ்வீட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம், வெனிலா ஃப்ளேவர் வந்து ஐஸ்கிரீம் வச்சுருந்தாங்க. அது கூட கேக் பீஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வழக்கம் போல் பனானா அப்படியே போட்டுட்டு பிளேட்டில் வச்சு அப்படியே பொறுமையாக சாப்பிட்டுட்டு இருந்தோம். எல்லாருமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. வெளியில் கிளம்புறவங்களாம் பார்த்திங்கன்னா டக்குன்னு கிளம்பிட்டாங்க. ஏன்னா இப்போ மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சி திரும்பவும். இப்போ கரெக்டாக பிளேட்டில் போட்டு சாப்பிட உக்காந்துட்டோம். மழை பயங்கரமாக ஹெவியாக பெய்ய ஆரம்பிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டுட்டு மழையெல்லாம் நின்னதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். இந்த பிளேஸுக்கு நம்ம திரும்ப வந்தால் கூடமே உள்ளே விட மாட்டாங்க. ஏன்னா ஸ்கூல் அப்படி. ரொம்ப பெரிய பெரிய ஆளுங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி ஸ்கூலுக்கெல்லாம் வருவாங்க. படிக்க வைக்கிறதுமே ரொம்ப பெரிய பெரிய பணக்காரவங்க தான் இந்த ஸ்கூலில் படிக்க வைக்க முடியும். அந்த அளவுக்கு அந்த ஸ்கூல் வந்து ரொம்பவே பெரிய ஸ்கூலு. இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கு இந்த கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்லிவிட்டு அந்த இடத்துலேருந்து நான் கிளம்பிட்டேன். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.